Praise the Lord. இன்றைய ஜீவாப்பம் 1 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் முதல் 13ஆம் வசனம் வரை. ஆகிலும் இதை குறித்து உங்களுக்கு உண்டாயிருக்கிற அதிகாரம் எவ்விதத்திலும் பலவீனருக்கு தடுக்கல்லாகாதபடிக்கு பாருங்கள். எப்படியெனில், அறிவுள்ளவனாகிய உன்னை விக்கிரக கோவிலிலே பந்தியிருக்க ஒருவன் கண்டால், பலவீனனாயிருக்கிற அவனுடைய மனசாட்சி விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவைகளை புசிப்பதற்கு துணிவு கொள்ளுமல்லவா? பலவீனம் உள்ள சகோதரன் உன் அறிவு நிமித்தம் கெட்டு போகலாமா? அவனுக்காக கிறிஸ்து மரித்தாரே. இப்படி சகோதரருக்கு விரோதமாய் பாவம் செய்து பலவீனம் உள்ள அவர்களுடைய மனசாட்சியை புண்படுத்துகிறதினாலே நீங்கள் கிறிஸ்துவுக்கு விரோதமாய் பாவம் செய்கிறீர்கள். ஆதலால் போஜனம் என் சகோதரனுக்கு இடறல் உண்டாக்கினால் நான் என் சகோதரனுக்கு இடறல் உண்டாக்காதபடிக்கு என்றைக்கும் மாம்சம் புசியாதிருப்பேன். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, நேற்றைய தினத்தில் நாம் தியானித்தோம். போஜனமானது, அதாவது ஆண்டவர் எல்லாத்தையுமே, ஆண்டவர் எல்லாமே சகலமும் அவரால் தான் உண்டாக்கப்பட்டிருக்கிறது. சகலமும், சகல காரியமும். அப்ப அந்த அவர் வந்து இந்த அறிவு எல்லாரிடத்திலும் இல்லை. சகலமும் தேவன் தான் உண்டாக்கி இருக்கிறாருங்கிற அறிவு. இப்போ கண்மலைகள், ஆறுகள், செடிகள், கொடிகள் எல்லாத்தையும் ஆண்டவர் உண்டாக்கி வைத்திருக்கிறார். அப்போ அதன் மூலமாக செய்யப்பட்ட விக்கிரகங்களோ எதுவோ அதை ஒரு பொருளாக நினைக்கணும் அவசியம் இல்லை. எல்லாம் தேவனால் உருவாக்கப்பட்டது. ஆனால் அதை எடுத்து அந்த ஒரு ஒரு உருவம் செய்து அதற்கு ஒரு அதில் ஒரு இது இருக்குது, அதில் ஒரு வல்லமை இருக்குது, அது நம்மளை நடத்தும், வழி நடத்தும்னு அதை ஒரு பொருட்டாக எண்ணி, அது ஒரு பொருளாக எண்ணி அதன் முன்பு படைக்கப்பட்டதுகளை அவர்கள் புசிக்கிறது. அப்போ அது ஒரு பொருளை எண்ணி செய்கிறவர்களுக்கு அது அசுசிப்படுகிறது என்று நாம் வாசித்தோம். அப்போ போஜனமானது தேவனுக்கு உகந்தவர்கள் ஆக்க மாட்டாது. என்னத்தினால் புசிப்பதனால் நமக்கு மேன்மையும் இல்லை, புசியாதிருப்பதனால் நமக்கு குறைவும் இல்லை என்று நாம் பார்த்தோம். அப்போ ஆகிலும் இதை குறித்து உங்களுக்கு உண்டாயிருக்கிற அதிகாரம் எவ்விதத்திலும் பலவீனருக்கு தடுக்கலாகாதபடிக்கு பாருங்க. இப்போ மனசாட்சியில் பலவீனமாக இருக்கிறாங்க. இப்போ மனசாட்சியில் பலவீனமாக இருக்கிறவங்க அவர் இப்போ வந்து அந்த விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டதை புசிக்கிறார்கள். அவர்கள் மனசாட்சி பலவீனமாக இருப்பதால் அசுசிப்படுகிறது. அப்போ விக்கிரகத்தை, அந்த ஒரு சிலை வழிபாடு விக்கிரகத்தை அது ஒரு பொருள்னு நினச்சி, அதுக்கு ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டதுன்னு நினச்சி, அதுக்கு முன்பு வச்சு படைக்கப்பட்ட உணவுப் பொருட்களை அவங்க சாப்பிடும்போது அவங்க விசுவாசம் அந்த பலவீனமாக இருக்குது. அந்த மனசாட்சி வந்து பலவீனமாக இருக்குது. அந்த விக்கிரகத்தை ஒரு பொருள்னு நினச்சி அவங்க அந்த அளவுக்கு அந்த மனசாட்சி பலவீனமாக இருக்கிறனால அது அசுசிப்படுகிறது. அப்போ அப்படி ஒரு பலவீனமாக இருக்கிற அவங்க ஒரு விக்கிரக கோயிலில் வரும்போது அந்த விக்கிரக கோயிலில் நீ சாப்பிடும்போது பந்தி இருக்க உட்காந்து நீ சாப்பிட்றத அந்த பலவீனமாக இருக்கிறவங்க பார்த்து சரி இவங்களே சாப்பிட்றாங்களே, நம்ம சாப்பிட்றதுக்கு என்னன்னு சொல்லி அவங்க அந்த தவறை பண்ணிவிடக்கூடாது அப்படின்னு இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, ஆகிலும் இதை குறித்து உங்களுக்கு உண்டாயிருக்கிற அதிகாரம் எவ்விதத்திலும் பலவீனருக்கு தடுக்கல்லாகாதபடிக்கு. பாருங்க, இப்ப அதிகாரம் ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார், எதுவும் நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது. அப்ப அந்த அதிகாரத்தோட நம்ம எந்த போஜனத்தை சாப்பிட்டாலும் புசித்தாலும் குடித்தாலும் எது செய்தாலும் ஸ்தோத்திரம் பண்ணி அதை பரிசுத்தப்படுத்தி நம்ம சாப்பிட்டால் எதுவும் எந்த ஒரு தீங்குமோ எதுவுமே அணுகாது. சார், அப்படி இருக்கிற விசுவாசத்துல ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்க, அறிவுள்ளவனாகிய உன்னை, விசுவாசத்துல ஸ்ட்ராங்கா இருக்கிற நம்மளை ஒரு விக்கிரக கோயிலிலே பந்தி இருக்க ஒருவன் கண்டால், இப்போ ஒரு விக்கிரக கோயிலே நம்ம சாப்பிட்றதுக்காக அங்கே உட்காந்துருக்கோம், ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையோ தெரிஞ்சவங்க மூலமாகவோ விக்கிரக கோயிலில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, இன்வைட் பண்ணி அதில் வேற வழியில் அவங்க அன்பு நிமித்தம் கூப்பிட்டதுனால போய் அந்த பந்தியில் உக்காந்து சாப்பிட்லான்னு இருக்கும்போது நம்ம ஆண்டவர் பிள்ளை உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதை புதுசாக விசுவாசத்தில் வந்தவங்க புதுசாக ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுங்க, அவங்க இன்னும் மனசாட்சியில் அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை. அவங்க வந்து பார்க்கும்போது அவங்க வராங்க, வந்து பார்க்கும்போது நம்ம பந்தியில் உட்காந்துருக்கோம், ஓ அப்போ இதெல்லாம் சாப்பிட்டா பிரச்சனை இல்லையா, விக்கிரக கோயிலில் கொடுக்கப்பட்டதெல்லாம் சாப்பிடலாமா, இவங்களே சாப்பிட்றாங்களே, நம்ம சாப்பிட்றதுக்கு என்னன்னு சொல்லி அந்த பலவீனமாக இருக்கிறவங்க அவங்க சாப்பிட துணிவு கொள்வார்களே, அவங்க துணிவு கொள்வார்களே, அதுக்கு நீ இடம் கொடுக்கக்கூடாது. பாருங்க, மனசாட்சி. அப்ப ஒரு பந்தி இருக்க அறிவுள்ளவனாகிய உன்னை விக்கிரக கோவிலே பந்தி இருக்க ஒருவன் கண்டால் பலவீனனாய் இருக்கிற அவனுடைய மனசாட்சி விக்கிரங்களுக்கு படைக்கப்பட்டவைகளை புசிப்பதற்கு துணிவு கொள்ளும் அல்லவா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப பலவீனம் உள்ள சகோதரன் உன் அறிவு நிமித்தம், அதான் நமக்கு அத்தாரிட்டி இருக்கு, வல்லமை இருக்கு, எதுவும் நம்மளை அணுகாதுன்னு அந்த அறிவு நிமித்தம் நம்ம செய்யற இந்த விக்கிர கோயிலை உட்காந்து நம்ம சாப்பிட ஆரம்பிச்சோன்னா அந்த இன்னும் ஸ்ட்ராங்காக விசுவாசத்திலே ஸ்ட்ராங்காக இல்லாமல் இப்போதான் அவங்க மனசாட்சி பலப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு பலவீனம் உள்ள ஒரு சகோதரன் நம்மளோட அறிவு நிமித்தம் கெட்டு போகலாமா என்று கேட்கிறார். ஏன்னா அவனுக்காகவும் கிறிஸ்து மரித்தாரே. ஆண்டவருக்கு எல்லாரும் வேணும். அப்போ நம்ம நிமித்தம் இன்னொருத்தர் இடரல் அடைந்து விடக்கூடாது, நம்ம நிமித்தம் அவங்க பாவம் செய்திடக்கூடாது. பாருங்க, அப்ப நம்ம நிமித்தம் அவன் இடரல் அடைகிறான் என்றால் இப்படி சகோதரருக்கு விரோதமாய் பாவம் செய்து பலவீனம் உள்ள அவர்களுடைய மனசாட்சியை புண்படுத்துகிறதுனாலே நீங்கள் கிறிஸ்துக்கு விரோதமாய் பாவம் செய்கிறீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நம்ம செய்கிற காரியங்கள், நம்ம செய்கிற நடக்கைகள், பேச்சுக்கள் எல்லாமே நம்ம ஆண்டவரை முன்வைத்து சாட்சியாக இருக்க வேண்டும். ஏன்னா நம்மளை இந்த உலகத்தில் இருக்க எல்லாருடைய கண்களும் பார்த்து கொண்டிருக்குது. ஆண்டவர் இந்த உலகத்தில் எந்த மூலையில இருந்தாலும் தேவனுடைய கண்கள் நம்ம நோக்கி கொண்டிருக்கிறது மட்டுமல்ல, இந்த உலக மனிதர்கள் நம்மளோடு வாழ்கிற நம்மளோட குடும்பத்திலே சரி, சொந்த பந்தங்கள், உற்றா உறவினர்கள் மத்தியிலும் சரி, வேலை ஸ்தலத்திலே தெரிந்தவங்க, தெரியாதவங்க, அறிமுகம் இல்லாதவங்க, அறிமுகம் இல்லாதவங்க, வேலை ஸ்தலத்தில் நம்மளோட இருக்க கொலீக்ஸ், ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே நம்மளை வாட்ச் பண்ணிட்டு கொண்டு இருக்கிறார்கள்.
நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது, நம்முடைய நடக்கை எப்படி இருக்கிறது, நம்முடைய பேச்சுக்கள் எப்படி இருக்கிறது, நம்ம க்ளீனாக நம்மளை அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ நம்ம கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறான்றதை நாம் அனு தினமும் ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு நொடி பொழுதும் நாம் வெளிப்படுத்துகளாக இருக்க வேண்டும். நாம் சற்று விசுவாசத்திலே ஒரு சாட்சியில் ஒரு தவறுவோம் என்றால் நம்மளை பார்த்து நம்மளை ஃபாலோ பண்ணி, ஓ இப்படி செஞ்சால் தப்பு இல்லையா, இவங்க செஞ்சாங்களே, இவங்க இப்படி நடந்துட்டாங்களே, இவங்க இப்படி பேசுனாங்களே, அப்போ ஏசப்பா ஏற்றுக்கொண்டாலும் ஒரு விசுவாசத்தில் நம்ம இருந்தாலும் இவங்க செய்யும்போது நம்மளும் இந்த மாதிரி பண்ணுனா தப்பு இல்லை, எல்லாம் கரெக்டாக தான் இருக்க மாட்டிருக்கு அப்படின்னு புதிதாய் கிறிஸ்துவுக்குள் வந்தவர்களும் இடறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அப்போ அந்த பர்சனை இடறல் உண்டாக்குறதுக்கு நாம் வழிகளை ஏற்படுத்தி தருகிறனாலே அதனால் நாம் கிறிஸ்துவுக்கு விரோதமாய் பாவம் செய்கிறவர்களாக மாறிவிடுகிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, நம்மளுடைய ஒவ்வொரு நடக்கையும் ரொம்ப கவனமாக நாம் செய்ய வேண்டும். நாம் ஒவ்வொரு செயல்பாடுகள் நம் வேலை ஸ்தலத்திலே, நம்மளுடைய உறவுகள் மத்தியிலே, தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், அறிமுகம் உள்ளவர்கள், அறிமுகம் இல்லாதவர்கள், யாரிடம் பேசும்போது, பழகும்போது, நடக்கும்போது, செயல்களிலும் சிந்தனைகள் எல்லாத்திலையும் நாம் கரெக்டாக இருக்க வேண்டும். நாம் கிறிஸ்து நமக்கு அந்த கான்சியஸ் மைண்ட் எப்பவுமே வேணும். கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறார். கிறிஸ்து சிந்திக்கிற விதமாக சிந்திக்கணும், கிறிஸ்து பேசுகிற விதமாக பேசணும், கிறிஸ்து செயல்படுகிற விதமாக நாம் செயல்பட வேண்டும். பாருங்க, அப்ப ஆதலால் போஜனம் என் சகோதரனுக்கு இடரல் உண்டாக்கினால், ஒரு போஜனத்தினால் என்னோட கூட இருக்கிற சகோதரனுக்கு இடரல் உண்டாக்குற மாதிரி இருந்தா நான் என் சகோதரனுக்கு இடரல் உண்டாக்காதபடிக்கு என்றைக்கும் மாம்சம் புசியாதிருப்பேன். அப்ப இந்த மாதிரி சகோதரனுக்கு இடரல் உண்டாக்க கூடாது என்பதற்காகத்தான் விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டவைகளை நீ தொடவே வேண்டாம். நீ அதை சாப்பிட்றத பார்த்துட்டு ஒரு கிறிஸ்துவுக்கு புதுசாக வர்றவங்க அவங்களும் ஓ சாப்பிட்டா பரவாயில்லன்னு நினச்சி அவங்க தான் அந்த பாவத்தை செஞ்சு விடக்கூடாது. அவங்க உறுதியாக ஸ்ட்ராங்காக மனசாட்சியில் உறுதியாக இருந்து இது ஒன்றும் பண்ணாது, நான் ஸ்தோத்திரம் பண்ணி இது பண்ணுவேன், ஆண்டவர் எல்லாத்தையும் ஆண்டவர் தந்திருக்கிறேன்னு சொல்லி அந்த உணர்வு அவங்களுக்கு இல்லாதனால, அந்த ஆவிக்குரிய மெச்சூரிட்டி இல்லாதனால அந்த மனசாட்சியில் பலவீனமாக இருக்காங்க. பாவம் செய்து கூடாது, நம்ம நிமித்தம் இடர்கள் அடைந்து விடக்கூடாது என்பதிலே நாம் உறுதியாக இருக்க வேண்டும். அது நிமித்தமாக நாம் விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டவர்களை எதுவும் புசிக்க வேண்டாம் என்றுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்துக்கு எழுதின நிருபத்திலே இப்படியாக எழுதுகிறார். இது நிமித்தம் ஆண்டவர் உங்களோடும் என்னோடும், இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க உங்களோடும் என்னோடும் ஆண்டவர் நம்மளோடு உணர்த்தப்படுற காரியம் என்னவென்றால், நம்முடைய பேச்சுக்கள், நடக்கைகள், செயல்பாடுகள் எல்லாமே கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறதாக இருக்கிறதா? நம்மளை ரகசியமாக நம்மளை நம்ம கண் முன்னாடியே நமக்கு நம்மளே அறியாம அநேகர் நம்மளை வாட்ச் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். நம்ம நிமித்தம் கிறிஸ்து மகிமைப்பட வேண்டும். நம்ம நிமித்தம் கிறிஸ்து நாமும் உயர வேண்டும். நாம் ஒருபோதும் தேவனை துக்கப்படுத்துகிற காரியம் எதுவும் நாம் செயல்பட்டு விடக்கூடாது. அதில் உறுதியாக நாம் இருக்க வேண்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, இந்த அர்ப்பணிப்போடு ஆண்டவரே நான் எந்த நிமிஷம் ஆண்டவரே கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கிறீர், நான் உண்மை வெளிப்படுத்தின ஆண்டவரே, என்னை நிமித்தமாக எந்த ஒரு என்னோட பழகுற ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ யாராக இருந்தாலும் என்ன நிமித்தம் இடரல் ஆகாதபடிக்கு, என்ன நிமித்தம் அவங்க விழுந்து போய்விடாதபடிக்கு, பாவம் செய்து விடாதபடிக்கு ஆண்டவரே என்னை முழுதுமாக அர்ப்பணிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே என்னை நீர் காத்துக்கொள்ளும், எந்த தீங்கும் வராதபடி என் வாய்க்கு காவல் வைங்க அப்பா. உமக்கு பிரியமில்லாத காரியம் எதுவும் பேசிவிடாதபடி இந்த வாய்க்கு காவல் வைங்க. உமக்கு பிரியமில்லாத காரியங்களை நான் இந்த காதுகளை கேட்காதபடி ஆண்டவரே என் செவியை விருத்த சேதனப்பட்ட செவியாக மாற்றுங்க. இருதயத்தில் தேவையில்லாத சிந்தைகளை நினைக்காதபடி இந்த இருதயம் விருத்த சேதனம் செய்யப்பட்ட இருதயமாக மாற்றுங்கப்பா. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர. கண்களை பரிசுத்தம், எண்ணங்களை பரிசுத்தம், செயல்பாடுகளை பரிசுத்தம். ஆண்டவரே நன்றி தகப்பனே, நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே அப்பா இந்த நன்றி உணவோடு ஆண்டவரே தேவன் நம்மளை ஒரு புதிய மாதத்துக்குள் நடத்தி கொண்டு வருகிறாரே. ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். துதிகள் மத்தியில் வாசம் செய்கிறவரே நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. அல்பா ஓமெகா துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிகரை வியாபிக்கிறோம் துதிக்கிறோம். இந்த 2026வது வருஷத்தின் பிப்ரவரி மாதமாகிய இரண்டாவது மாதத்தின் முதல் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. ஆண்டவரே அப்ப அந்த 2026வது வருஷத்தின் முதல் மாதமாகிய ஜனவரி மாதத்தை முடித்து ஆண்டவரே இரண்டாவது மாதத்தின் முதல் தேதி ஆண்டவரே காண கிருபை செய்தீரே. நன்றி தகப்பனே. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். நாம மகிமைப்படட்டும் ஆண்டவரே. எங்களை கொண்டு ஆண்டவரே இந்த மாதத்தில் என்ன செய்ய சித்தம் தீர்மானம் வைத்திருக்கிறோம், உடைய சித்தத்தைப்படி நடத்துங்கப்பா. உடைய சித்தத்தைப்படி எங்கள் வாழ்க்கையில் அமையட்டும் ஆண்டவரே. அல்லேலூயா அப்பா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்பா உங்களுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே. அப்பா அந்த புதிய மாதத்தில் ஆண்டவரே இந்த மாதம் முழுவதும் கிருபையா எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா ஆண்டவரே. அப்பா முதலிருந்து முடிவு வரைக்கும் அப்பா நீங்கள் முழுவதுமாக இந்த மாதத்தை நீங்கள் பொறுப்படுத்தி நடத்துங்க ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். வேதனைகள், பாடுகள், கண்ணீர்கள் ஆண்டவரே, இழப்புகள் என்ன நடந்தாலும் ஆண்டவரே அப்பா உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும் ஐயா. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே நன்றி தகப்பனே. புசித்தாலும் குடித்தாலும் ஆண்டவரே என்ன செய்தாலும் தேவன் நாம மகிமைக்காக செய்யுங்கள் என்று சொல்லிக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு நொடி பொழுதும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் உமக்கு கனத்தை செலுத்த, உமக்கு மகிமையை செலுத்த ஆண்டவரே எங்களை எடுத்து நீங்கள் அப்பா ஸ்தோத்திர கத்தை வழி நடத்த முடியாது ஜெபிக்கிறோம். நன்றி தகப்பன், நன்றி தகப்பன். அப்படியே ஆண்டவரே வழி நடத்த போகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். எங்களே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற அர்ப்பணிக்கிறோம் இந்த நாளில் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர ஜெபத்துக்கு விரோதமாக ஆண்டவரே எங்கள் ஊருக்கு விரோதமாக ஆவிக்குரிய விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரிகளை நசனக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையின் நாமத்தில் நான் கடின தூரத்தை அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். அப்பா உமக்கே துதி கனமெல்லாம் சேர்த்துக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.